காத்தியானா போமா போமா. காத்தியானா, கார்த்தி பாலாஜி, கார்த்தி பாலாஜி கலசம் போடுங்க போடுங்க. மா வெளியே வாமா. இந்தம்மா இந்தம்மா ஸ்டாண்டு தள்ளுற பாரு, போ போம்மா. அப்படியே அப்படியே வா, அப்படியே வாமா. எவ்வளோ ஜனம் இருக்க. ரவி வெளியே வந்துரு, ரவி வெளியே வா. கால்கள் பட போகுது, கால் பட போகுது, வெளியே வா ரவி, வெளியே வா. ஏம்மா எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குதும்மா நிறையா. ஐயா யாருக்குண்ணா வைங்க. பிளேட் எங்கே வாங்கிச்சா? பிளேட் அங்கே ஃப்ரண்ட்டில் போ, லைனில் போ. அறிவுக்கிளையா சிவாய நாம சொல்ல, ரெண்டு கையை சேர்த்து கும்பிட்டு சொல்லணும், அதான் நல்லது. ஆ சிவாய நாம. நான் கடவுள் பேரை சொல்கிறது கூட கஷ்டப்படுறியா?
மேடம் மேடம் ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக அன்னதான நிகழ்ச்சி துவங்க உள்ளது. அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சிங்கிள் லைனா நில்லுங்க. சிங்கிள் லைனா வந்தா மட்டும்தான் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நான் சரவணண்ணா
தயவு செய்து முந்தி அடிச்சுன்னு வராதீங்க. எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது. சாப்பாடை தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பிட்டு எத்தனை முறை வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க.
அப்படியே
குடிக்கிற தண்ணி மினரல் வாட்டர் குடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. சாப்பிடும் போது ஸ்பூன் கொடுத்துட்றாங்க, கப்பு கொடுத்துட்றாங்க. சாப்பிட்டு மொத்தமா கும்பல ஒரே இடமா போடுங்க, அங்கங்க போடாதீங்க தயவு செய்து. சொல்லிட்டேன்னா நீங்க ஒரு தடவை அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க ஒரு தடவை
அண்ணா சிவா நம்ம தங்கச்சிலாம் எடுக்கலாம் எப்படி பார்ப்பான்? ஆ வாங்க அறிவு ஐயா, அறிவுக்கிளி ஐயா. அப்படியே பெஞ்சு பிடிச்சிங்க.
வரவங்களுக்கு வழி விட்டு
ஒரு செகண்ட்.
கொஞ்சம் வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. இங்கெல்லாம் நின்னா கொடுக்க மாட்டாங்க. தயவு செய்து வெளியே வந்துரு. அப்படி லைன்ல வந்தா மட்டும்தான். அப்பத்துல இருந்து சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது. அப்படி வந்துருமாமா?
அந்த டேபிள் எடுப்பா. அந்த டேபிள் இன்னொன்னு பாரு, அது என்ன? அப்புறம் டபரா தள்ளுவாங்கண்ணா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அறிவிக்கலையா ஐயா?
ஏறு ராஜா, டேய் கொஞ்சம் தள்ளியாண்ணா.
ஏமா அப்படி வாங்கம்மா.
ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக அன்னதானமானது தொடங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையில் வரிசையில் நின்று அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன சாமி?
படி விழுமாண்ணா? அதெல்லாம் கிடையாது. பார்த்து சொல்லுப்பா, என்னப்பா முன்னோடி ஆகிற.
அப்படி வாங்கம்மா, லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
இருக்கட்டும் சாமி.
இந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம் லைன்ல வாங்க.
எவ்வளோ டைம் ஓடிக்குது பாரு. அப்படியா? ஆற்காடு ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு பௌர்ணமி தோறும் அன்னதானம். எத்தனாவது பௌர்ணமி இது?
இது எட்டாவது.
எட்டாவது பௌர்ணமி. நம்ம ஆற்காடு பஸ் நிலையம் அருகில் அன்னதானம் வாங்கி கொண்டு இருக்க அற்புதமான காட்சி. நம்ம கணேச அண்ணா, சரவண அண்ணா, இவர் ஜெய் மாருதி சரவண அண்ணா, வெங்கடேஷ் அண்ணா மற்றும் ஏஎல் பாலாஜி அண்ணா மற்றும் குழுவினர்கள், இந்த ட்ரஸ்டினுடைய அங்கத்தினர்கள்
இந்த டேபிளுக்கு சென்டர்ல வரிசை இல்லைம்மா, அந்த சைடில் இருக்க வரிசையில் வாங்க. ஒரே வரிசை தான் இருக்கு. அங்கங்க வரிசைலாம் நீங்க தனியா இது பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் அமைதியான முறையில் வந்து அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மற்றும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் மற்றும் அறிவுக்கிளி ஐயா.
ஐயா, அங்க இங்க நின்றுட்டு இருக்கீங்க, அங்க.